ஜெய் பிம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு சீர்காழி மண்ணிலே மாவீரன் சாத்திய பாகராஜ் அவர்களுடைய மறைவை ஒட்டி அந்த நிகழ்வுக்கு பிறகு முதன் முதலாக அவருக்கு நினைவேந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற வணங்காமணி பதிப்பகம் அம்பேத்கர் அயோத்திதாசர் வாசகர் வட்டம் மற்றும் பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு மீண்டும் எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சமீப மட்டுமல்ல நிறைய நாட்களாக நான் செய்து கொண்டிருக்கிற பணி என்னவென்று சொன்னால் நிறைவேந்த நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டே இருக்கிறோம் அந்த நினைவேந்து நிகழ்ச்சி ஏன் நடத்துகிறோம் என்ற எண்ணங்களை நாம் அசைவோட்டு பார்க்கிறோமா என்று சொன்னால் இல்லை ஒரு மாவீரன் வாழ்கிற பொழுது அந்த அணி அணிவகுக்கிறோமா என்று சொன்னால் இல்லை அந்த மனிதன் அந்த மாவீரனுடைய பணி எத்தகைய பணி அவன் ஏன் அந்த களத்திலே தன்னை இணைத்துக் கொண்டான் எதற்காக இணைத்துக் கொண்டான் ஏன் இணைத்துக் கொண்டான் என்றெல்லாம் நாம் நினைத்து அவர் இடத்திலே பின் செல்கிறோமா என்று சொன்னால் இல்லை ஆனால் இறந்த பிறகு அவருடைய புகழ் பாடுவதிலே நாம் மிகவும் அக்கறை கொண்டவர்களாக இருக்கிறோம் இதோடு மட்டுமல்ல புரட்சியாளர் அரசியல் வித்தகர் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆற்றி இருக்கிற பணிகள் அவருடைய காலங்களிலே நான் எப்படி நின்றோம் என்றெல்லாம் எண்ணி பார்ப்போம் என்று சொன்னால் ஒரு சிலர்களை மட்டுமே நாம் இங்கு அவர் பின்னால் சென்றார்கள் மற்றவர்கள் என்பதற்காக போராடி அம்பேத்கர் யாருக்கான சுதந்திரம் என்று கேட்டார் ஏன் சுதந்திரம் தரப்பட வேண்டும் என்று கேட்டார் சுதந்திரம் தரப்படுவதனால் நான் ஆட்சி மாற்றம் எழுதப் என்று எண்ணி பார்க்கிறார் சுதந்திரம் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த வேலாதிக்கத்தினுடைய ஆட்சி அதிகாரம் தான் வடிவமை அல்லாமல் இந்த சமூக மக்களுக்கு நீதி கிடைக்குமா என்று சொன்ன கேள்விகளை கேட்ட பொழுது வட்டமேசை மாநாட்டிலே முழங்கினார்கள் அயோத்திதா நமது ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் சென்றார்கள் ஆனால் அவர்களுக்கு எங்கிருந்தெல்லாம் வாழ்த்துகள் சென்றது அந்த களத்திலே அவர்கள் எப்படி போராடி இருக்கிறார்கள்

எப்படி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் த செப்பரேட் எலெக்ட்ரே என்பதற்கு இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் கர்நாடகத்திலே திறந்து விடப்பட்ட நீர் எப்படி தமிழகத்தில் வந்து வீணாகச் செல்லுகிறதோ அந்த தண்ணீரை போன்ற அதிகமான கொள்ளளவை கொண்டு அதிகமான வலுவை இணைக்கப்படவில்லை ஏனென்று சொன்னால் நமக்கு வரலாறு தெரியவில்லை வரலாற்றை படிக்கவில்லை புரட்சியாளர் அம்பேத்கரை படிக்கவில்லை அயோத்திதாசனை படிக்கவில்லை நமது ரெட்டமலை சீனிவாசனை படிக்கவில்லை நமது எம் சி படிக்கவில்லை புலவர் பெரியசாமியை படிக்கவில்லை தலைவரி கிருஷ்ணசாமியை படிக்கவில்லை யாரையும் படிக்கவில்லை புலவர் பெரியசாமி பத்து நமது பெரியாருக்கு பாடம் பத்து ஆசிரியரை போன்றவர் ஆனால் யாரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால் தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறோம் தந்தை பெரியார் எங்கிருந்து அரசியலை கட்டிக் கொண்டார் புலவர் பெரியசாமியுடைய வரலாற்றை புலவர் பெரிய பெரியசாமியுடைய தத்துவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில வெள்ளூரிலே சென்று அவருடைய வாரியுமை நான்கு வாரியுமை படித்து இன்றைக்கு அவர் முன்னேடி சென்று கொண்டிருக்கிறார் நமது இந்தி எதிர்கொள்கிறார்களா பேசவில்லை நாம் பேசுவதற்கு தயாராக இல்லை நாம் ஏதோ வரலாற்றை தெரிந்து கொண்டு நமக்கான வரலாறு உலகத்தில் மிகச்சிறந்த சிறந்த வரலாறு என்று சொல்லப்படுகிற பழைய வரலாறு திருக்குறள் இருக்கிறது அவை பாட்டி தத்துவங்கள் சிலப்பதிகாரம் இருக்கிறது மொழி தமிழ் மொழி அந்த தமிழர்கள் யார் என்று சொன்னால் நாகர்கள் நாகர்கள் தான் தமிழர்களாக தென்னிந்தியாவில் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்

அதை படிpeer என்று சொன்னால் எந்த திராவிட கலவத்தின் காரணாலும் பதில் சொல்ல முடியாத வீரநிலையா வீரண்யாய் ஓடி வர. அப்படிப்பட்ட அற்புதமான புத்தங்கள் தமிழில் இருந்து அதிகமாக பெரியவர் வரவில்லை. வாருங்கள். கமலநாதன் இன்ஸ்பெக்டர்

தந்தை சிவராஜ் வாழ்க புலவர் பெரியசாமி வாழ்க எம் சி ராஜா வாழ்க நமது கிருஷ்ணசாமி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் கிருஷ்ணசாமி யாரு தெரியுமா மிகப்பெரிய பாபாசாப் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் காமராஜரை காமராஜரை எதிர்த்து குடியாத்தல் தொகுதியில் போட்டியிட்டவர் காமராஜர் இடத்திலே சென்று உங்களுக்கு நான் வீடு தருகிறேன் அதை நீங்கள் போட்டியில் இருந்து என் தலைவன் பாபா சாப் அம்பேத்கருடைய கட்டளையிட்டு இருக்கிறான் எனக்கு வீடும் தேவையில்லை நானும் தேவையில்லை எனக்கு கொள்கை நான் பெருசு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இடைத்தேர்தலிலே குடியாட்டம் தொகுதியிலே நின்று வெற்றி பெற்ற தோல்வியுற்றோம் பள்ளி கொண்டாவுக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்த பொழுது எங்க மக்களை பள்ளி கொண்டா கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள் இல்லை என்றால் திருப்பி செல்லுங்கள் என்று காந்தியை திரு திருப்பி அனுப்பிய மனிதன் தத்துவங்களை நாம் நேசிக்கிறோமா இல்லை மாலை போடுகிறோம் வணக்கம் செலுத்துகிறோம் ஆனால் அவர் சொன்ன திட்டங்களை அவர் சொன்ன கொள்கைகளை அவர் சொன்ன அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுங்கள் என்று சொன்னால் இன்னும் ஓட்டை மட்டும் போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார் ஐ வில் சி மை பீப்புள் ரூல் த கண்ட்ரி என்று சொன்னார் நாம் இன்னும் ஓட்டு போடுறது கூட முடியாமல் இருக்கிறோம் அப்படி என்று சொன்னார் மாவீரர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும் அந்த மாவீரர்களுடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் எல்லோரும் இன்னும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு வருகின்ற அரசியலாக அது திராவிட கழகமாக இருந்தாலும் சரி அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி எந்த அரசியலும் நமக்கான அரசியலாக இருக்காது அது கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் எந்த ஆட்சி அதிகாரங்களாக இருந்தாலும் அது நமக்கான அரசியலாக இருக்காது அரசியல் அரசியல் படுத்துங்கள் அரசியலை நோக்கி நகருங்கள் நீங்கள் ஓட்டு போடுவர்களாக மட்டுமே இல்லாமல் நாட்டை ஆளுவர்களாக இருங்கள் நாட்டை ஆளுவோம் ஆடுவோம் என்ற எண்ணத்தை நீங்கள் வகுத்துக் கொள்வீர்கள் என்பதை சொன்னால் இந்த தலைவர்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்துவது இந்த தலைவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது இருக்குமே அல்லாமல் ஒப்பாரி அரசியல் எந்த நேரத்திலும் எடுபடாது நினைவேந்த நிகழ்ச்சியோடு நின்று விடாமல் ஏன் இந்த படம் மாட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னான் இவரை போன்ற வீரர்களாக இவரை போன்ற நெஞ்சுற அரசியலை எடுத்து வேண்டும் என்ற இந்த அடிப்படையிலேதான் நிகழ்ச்சி நடைபெறுகிறது அதை நோக்கி நாம் நகர்வோம் என்று கூறி இந்த நமக்காக உயிர் நீந்த இந்த மாவீரருக்கு என்னுடைய நினைவேந்தலை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்